தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் 3. ஆஹா, கடைசியில் நீ கேண்டிடேட் பட்டதாரி ஆகிவிட்டு வீட்டுக்கு திரும்பிவிட்டாய் என்று மகனுடைய தோளையும் முழங்காலையும் மாறி மாறி தொட்டவாறு சொன்னார் நிக்கலாய் பெத்ரோவிச். நல்ல வேலை. பெரியப்பா எப்படி இருக்கிறார், சௌக்கியமா என்று கேட்டான் அர்காதி உள்ளமர்ந்து. அநேகமா குழந்தைக்கு ஏற்படுவது போன்ற மகிழ்ச்சி அவனுக்குள் நிறைந்து பொங்கியது. ஆயினும் கிளர்ச்சி பெருக்கிலிருந்து அன்றாட விஷயங்களுக்கு விரைவில் பேச்சை திருப்ப அவனுக்கு விருப்பம் உண்டாயிற்று. சௌக்கியம். உன்னை எதிர்கொள்வதற்கு அண்ணா என்னோடு வருவதாகத்தான் இருந்தார். அப்புறம் எதனாலோ எண்ணத்தை மாற்றிக்கொண்டு விட்டார். நீ எனக்காக ரொம்ப நேரம் காத்திருந்தாயோ என்று கேட்டான் அர்காதி. ஆமா, ஒரு 5 மணி நேரம். அருமை அப்பா. அர்காதி சட்டென தகப்பனார் பக்கம் திரும்பி அவர் கன்னத்தில் ஓசையுடன் முத்தமிட்டான். நிக்கலாய் பெத்ரோவிச் வாய்க்குள் சிரித்து கொண்டார். உனக்காக எப்பேற்பட்ட குதிரையை தயார்படுத்தி வைத்திருக்கிறேன் தெரியுமா? நீயே பார்ப்பாய். உன் அறை சுவர்களிலும் புதிய சித்திர காகிதங்கள் ஒட்டப்பட்டிருக்கின்றன. பசாராவுக்கு தனி அறை இருக்கிறதா? ஒன்றை ஒழித்து விட்டால் போகிறது. அப்பா, தயவு பண்ணி அவனை நன்றாக உபசரி. அவனுடைய நட்பை நான் எந்த அளவுக்கு மதிக்கிறேன் என்பதை என்னால் வார்த்தைகளில் வெளியிட முடியாது. இவனோடு உனக்கு பழக்கம் ஏற்பட்டது சமீபத்தில் தானோ? ஆமாம். அதனால்தான் போன குளிர்காலத்தில் நான் இவனை காணவில்லை. இவன் என்ன படிக்கிறான்? இவனுடைய முக்கிய விஷயம் இயற்கை விஞ்ஞானம். அடுத்த வருஷம் டாக்டர் பரீட்சை கொடுக்க போகிறான். ஓ, மருத்துவ பிரிவு மாணவனா என்று கூறிவிட்டு சற்று நேரம் பேசாதிருந்தார் நிக்கலாய் பெத்ரோவிச். பிறகு ஃபியோதர் என்று பணியாளை விளித்து, அதோ வண்டிகளில் வருபவர்கள் நம் குடியானவர்களா என்று கையை நீட்டி சுட்டிக்காட்டினார். ஃபியோதர் எஜமான் காட்டிய திக்கில் பார்வையை செலுத்தினான். கடிவாளம் மாட்டாத குதிரைகள் பூட்டிய சில நாற்சக்கர வண்டிகள் குறுகிய ரஸ்தாவில் விரைவாக வந்து கொண்டிருந்தன. ஒவ்வொரு வண்டியிலையும் ஒன்று அல்லது அதிகமாய் போனால் 2 குடியானவர்கள் திறந்த ஆட்டுத்தோல் கோட்டுகள் அணிந்து உட்கார்ந்திருந்தார்கள். ஆமாங்க என்றான் ஃபியோதர். எங்கே போகிறார்கள்? நகரத்துக்கோ?
நகரத்துக்கு தான் போகிறார்கள் போலிருக்கிறது, சாராய கடைக்கு என்று கூறி வண்டிக்காரன் பக்கம் லேசாய் சாய்ந்தான் ஃபியோதர், அவனுடைய ஒப்புதலை பெற விரும்புவானைப் போல. ஆனால் வண்டிக்காரன் பழங்காலத்து ஆசாமி, நவீன போக்குகளை ஏற்காதவன். அவன் அசைய கூட இல்லை. நிக்கலாய் பெத்ரோவிச் மகனிடம் பேச்சை தொடர்ந்தார். இந்த வருஷம் குடியானவர்களோடு எனக்கு பெரும் தொல்லை. வீட்டு வரி செலுத்த மாட்டோம் என்கிறார்கள். என்ன செய்வது? கூலி வேலைக்காரர்களிடம் உனக்கு திருப்திதானே என்று கேட்டான் அர்காதி. ஆமா என்று அரைமனதாக சொன்ன நிக்கலாய் பெத்ரோவிச், மற்றவர்கள் இடைஞ்சல் செய்கிறார்கள், அதுதான் சங்கடம். தவிரவும் அவர்கள் சரியான ஊக்கத்துடன் இன்னும் வேலை செய்ய காணோம். சாதனங்களை கெடுக்கிறார்கள். ஆனால் மொத்தத்தில் சுமாராக உழைத்தார்கள். மறுபடி மேடு தட்டி போனால்தான் கஷ்டம். அட, உனக்கு பண்ணை வேலையில் இப்பொழுது அக்கறை ஏற்படுமா என்ன? உங்கள் பண்ணையில் நிழல் இல்லை என்பதுதான் மோசம் என்று கடைசி கேள்விக்கு விடையளிக்காமலேயே கூறினான் அர்காதி. வடக்கு பக்கம் வெளிமாடத்துக்கு மேலே பெரிய பந்தல் போட்டிருக்கேன். அங்கே காற்றாட உட்கார்ந்து சாப்பிடலாம் என்றார் நிக்கலாய் பெத்ரோவிச். ஏதோ கோடைக்கால பங்களா போல இருக்க போகிறது. ஆனால் இதெல்லாம் அற்ப விஷயம். இங்கே காற்று எவ்வளவு அற்புதமாய் இருக்கிறது, எவ்வளவு இனிமையாக மணக்கிறது. இந்த இடங்களில் போல உலகில் வேறு எங்குமே இந்த மாதிரி நறுமணம் கமழ்வது இல்லை என்று எனக்கு தோன்றுகிறது. அப்புறம் இங்கே வானோ. அர்காதி திடீரென்று பேச்சை நிறுத்தி பின்புற ஓரப் பார்வையை பார்த்துவிட்டு மௌனமாகிவிட்டான். அதற்கென்ன, நீ இங்கே பிறந்தாய், ஆகவே இங்கே எல்லாமே ஏதோ தனி வகைப்பட்டதாக உனக்கு தோன்றத்தானே செய்யும் என்றார் நிக்கலாய் பெத்ரோவிச். அட, நீ ஒன்றப்பா, மனிதன் எங்கே பிறந்தாலும் ஒன்றுதானே. இருந்தாலும் இல்லை, இதனால் ஒரு வித்தியாசமும் ஏற்பட்டு விடாது. நிக்கலாய் பெத்ரோவிச் பக்கவாட்டில் மகனை பார்த்தார். வண்டி இன்னும் அரை கிலோமீட்டர் போகும் வரை இருவரும் ஒன்றும் பேசவில்லை. நான் உனக்கு எழுதினேனா இல்லையா என்று நினைவில்லை என்று அப்புறம் பேச்சை தொடங்கினார் நிக்கலாய் பெத்ரோவிச். உன் செவிலித்தாயாக இருந்தாளே எகோரோவ்னா, அவள் காலமாகிவிட்டாள். அப்படியா? பாவம் கிழவி. புரோகோபேச் உயிரோடு இருக்கிறானா? உயிரோடு இருக்கிறான், கொஞ்சம் கூட மாறவில்லை. முன் போலவேதான் தொண தொணக்கிறான். மொத்தத்தில் மாரினோவில் பெரிய மாறுதல்கள் எவற்றையும் நீ காண மாட்டாய்.
காரியஸ்தன் அதே ஆசாமிதானோ? காரியஸ்தனை மட்டும்தான் மாற்றிவிட்டேன். விடுதலை பெற்ற பண்ணை அடிமைகளையும் முந்தைய பண்ணை வீட்டு வேலையாட்களையும் வேலைக்கு வைத்துக் கொள்வதில்லை, அல்லது குறைந்தபட்சம் பொறுப்புள்ள வேலைகளில் அவர்களை அமர்த்துவதில்லை என்று முடிவு செய்திருக்கிறேன். அர்காதி பியோதர் பக்கம் கண்ஜாடை காட்டினான். இவன் உண்மையில் விடுதலை பெற்றவன் என்று குரலை தாழ்த்தி பிரெஞ்சு மொழியில் கூறினார் நிக்கலாய் பெத்ரோவிச். ஆனால் இவன் என் சொந்த வேலையால்தான். இப்பொழுது என்னிடம் காரியஸ்தனாய் இருப்பவன் முன்னாள் நகரவாசி. வேலையில் கெட்டிக்காரன் என்றே தோன்றுகிறது. அவனுக்கு 250 ரூபிள் வருட சம்பளப்படுத்தியிருக்கிறேன். அது கிடக்கட்டும் என்று நெற்றியையும் புருவங்களையும் கையால் துடைத்து கொண்டு அவர் உள்ள குழப்பம் அடைந்திருப்பதற்கு அறிகுறியாக விளங்கியது இந்த செய்கை. பேச்சை தொடர்ந்தார் நிக்கலாய் பெத்ரோவிச். மாரினோவில் மாறுதல்களை நீ காணமாட்டாய் என்று சற்று முன் சொன்னேன். இது முழுவதும் சரியல்ல. ஒரு விஷயத்தை உனக்கு தெரிவித்து விடுவது என் கடமை என்று நினைக்கிறேன். ஆனால் அவர் கனப்பொழுது தயங்கினார். பின்பு பிரெஞ்சு மொழியில் கூறலானார். கண்டிப்பான ஒழுக்க நெறியாளன் என்னுடைய ஒளிவு மறைவற்ற பேச்சு பொருத்தம் அற்றது என்று நினைப்பான். ஆனால் முதலாவதாக இதை மறைப்பது கூடாது. இரண்டாவதாக தகப்பனுக்கும் மகனுக்கும் இருக்க வேண்டிய உறவு பற்றி எனக்கென்று தனிப்பட்ட கோட்பாடுகள் உண்டு என்பதை நீ அறிவாய். ஆனால் ஒன்று, என்னை நிந்திக்க உனக்கு உரிமை உண்டு. என் வயதில் சுருங்க சொன்னால் இந்த பெண் இருக்கிறாளே, அவளை பற்றி நீ ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பாய். ஃபெனிஸ்காவா என்று சத்தத்துடன் கேட்டான் அர்காதி. நிக்கலாய் பெத்ரோவிச் முகம் சிவந்தார். அவள் பெயரை உரக்க சொல்லாதே, தயவு செய்து. ஆமாம், அவள் இப்பொழுது என்னோடு வாழ்கிறாள். அவளுக்கு நம் வீட்டிலேயே இடம் கொடுத்திருக்கிறேன். 2 சின்ன அறைகள் காலியாய் இருந்தன. வேண்டுமானால் இதையெல்லாம் மாற்றிவிடலாம். மன்னித்துக் கொள்ளப்பா. எதற்காக? உன் நண்பன் நம்ம வீட்டில் தங்கப் போகிறான். எக்கச்சக்கமாக இருக்குமே. பசாராவை பற்றி நீ கவலைப்படாதே. அவன் இதையெல்லாம் பெரிதுபடுத்தக்கூடியவன் அல்ல. அப்புறம் என்ன இருந்தாலும் நீ என்று பேச்சை தொடர்ந்தார் நிக்கலாய் பெத்ரோவிச். பக்க வீடு மோசம், அதுதான் தொல்லை.
நீ என்னப்பா ஏதோ மன்னிப்பு கேட்பது போல பேசுகிறாயே, உனக்கு வெட்கமா இல்லையா என்றான் அர்காதி. உண்மையாகவே நான் வெட்கப்படத்தான் வேண்டும் என்று மேலும் மேலும் முகம் சிவக்க கூறினார் நிக்கலாய் பெத்ரோவிச். போதுமப்பா, தயவு செய்து இந்த பேச்சை விடு என்று அன்பு ததும்ப முறுவலித்தான் அர்காதி. எதற்காக இவர் மன்னிப்பு கேட்கிறார் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். நல்லியல்பும் மென்மையும் உள்ள தகப்பனார்பால் பரிவும் கனிவும், அத்தோடு தான் அவரை விட உயர்ந்தவன் என்னும் மறைமுக உணர்வும் அவன் உள்ளத்தில் நிறைந்தன. தான் முன்னேற்றம் அடைந்தவன், கட்டற்ற போக்குள்ளவன் என்ற உணர்வால் தான் அறியாமலேயே அவனுக்கு இன்பம் உண்டாயிற்று. தயவு செய்து இந்த பேச்சை நிறுத்து என்று மறுபடி கூறினான். நிக்கலாய் பெத்ரோவிச் நெற்றியை தடவியவாறே விரல்களின் அடி வழியாக மகனை பார்த்தார். அவர் நெஞ்சில் ஏதோ சுருக்கென்று தைத்தது. ஆனால் மறுகணமே அவர் தம்மை கடிந்து கொண்டார். இதோ நம் வயல்கள் தொடங்கிவிட்டன என்று நீண்ட மௌனத்துக்கு பிறகு சொன்னார். அதோ முன்னாலே இருப்பது நமது தோப்புதானே இல்லையா என்று கேட்டான் அர்காதி. ஆமாம், நம்முடைதான். ஆனால் நான் அதை விட்டுவிட்டேன். இந்த வருஷம் மரங்களை வெட்டி விடுவார்கள். எதற்காக விற்றாய்? பணம் வேண்டியிருந்தது. தவிர இந்த நிலம் குடியானவர்களுக்கு போய்விடும். வீட்டு வரி செலுத்தாத குடியானவர்களுக்காகவா? அது அவர்கள் பாடு. எப்படியும் எப்போதாவது செலுத்ததானே போகிறார்கள். தோப்பு போனது வருத்தமாயிருக்கிறது என்று சொல்லிவிட்டு நாற்புறமும் பார்வையை செலுத்தினான் அர்காதி. அவர்கள் கடந்து சென்ற இடங்களை வனப்பு வாய்ந்தவை என்று சொல்ல முடியாது. வயல்கள் ஒரே வயல்கள், சில இடங்களில் சிறிது மேடிட்டும் வேறு இடங்களில் சற்றே சரிந்தும் தொடுவானம் வரை நீண்டு பரந்திருந்தன. சிற்சில இடங்களில் சிறு சோலைகள் காணப்பட்டன. அடர்த்தியற்ற குறும் புதர்கள் ஆங்காங்கு வளர்ந்திருந்தன. பள்ளங்கள் வளைந்து சென்றிருந்தன. பேரரசி ஹெக்காத்தெரினா காலத்திய வரை படங்களில் தீட்டப்பட்ட தங்கள் உருவங்களை அவை கண்கூடாக காட்டின. இடிந்த கரைகள் கொண்ட சிற்றாறுகளும் மெல்லிய அணைக்கட்டுகளால் தடுக்கப்பட்ட சிறு சிறு நீர்த்தேக்கங்களும் சிறு குப்பங்களும் வழியில் எதிர்பட்டன.
குப்பங்களில் இருந்த குடில்களின் கூரைகள் பெரும்பாலும் பாதி கலைந்து சரிந்திருந்தன. வெறுமையாய்க் கிடந்த அடிக்கலங்களின் பக்கத்தில் மிழற்றுப் படல் சுவர்கள் கொண்ட கதிரடி சவுக்கைகள் கதவுகள் அற்று திறந்த வாயில்களுடன் கோணலாக நின்றன. மாதா கோயில்களும் காணப்பட்டன. சில ஆங்காங்கு காரைப்பூச்சு உதிர்ந்து விட்ட செங்கற் கட்டிடங்கள், வேறு சில முன் சாய்ந்த சிலுவைகளும் பாழடைந்த இடிகாடுகளும் கொண்ட மரக்கட்டிடங்கள். அர்காதியின் உள்ளத்தில் சிறிது ஏக்கம் கவிழ்ந்தது. வேண்டுமென்றே போல எதிர்ப்பட்ட குடியானவர்களும் ஒரே கந்தல்கள் அணிந்து நோஞ்சல் குதிரைகள் ஏறி வந்தார்கள். சாலை மருங்குகளில் மரங்கள் கிழிசல்கள் அணிந்தவர்கள் போல உரிந்த பட்டாடைகளும் ஒடிந்த கிளைகளுமாக ஒட்டி உலர்ந்து கரடு தட்டி பஞ்சத்தில் அடிபட்டவை போல காணப்பட்ட பசுக்கள் வடிகால்களின் ஓரமாக வளர்ந்த புல்லை ஆர்வத்துடன் கொறித்துக் கொண்டிருந்தன. ஏதோ விலங்கின் கோரமான உகிர்களின் மரணப்பிடியிலிருந்து இப்பொழுதுதான் திமிறிக்கொண்டு விடுபட்டவை போல தோற்றம் அளித்தன அவை. செத்து சாவடைந்த அந்த பிராணிகளின் பரிதாப தோற்றம் எழில் திகழ்ந்த அந்த இளவேனில் நாளிலேயே பனிப்புயல்களும் கடுங்குளிரும் வெண்பனியும் நிறைந்த இன்பமற்ற முடிவில்லாத குளிர்காலத்தின் வெளிறிய ஆவி உருவை கண்முன்னே கொண்டு வந்தது. இல்லை, இது செழிப்பற்ற பிரதேசம். இங்கே மக்களிடையே மகிழ்வோ உழைப்போ ஆர்வமோ இல்லை. இதை இப்படியே இருக்கும்படி விட்டுவிடக்கூடாது. இதை மாற்றி அமைப்பது இன்றியமையாதது. ஆனால் மாறுதல்களை எப்படி செய்வது, எப்படி வேலையை தொடங்குவது என்று எண்ணமிட்டான் அர்காதி. அர்காதி இவ்வாறு சிந்தனை செய்தான். அவன் சிந்தனையில் ஆழ்ந்திருக்கையிலேயே வசந்தம் தன் கைவரிசையை காட்டத் தொடங்கியது. சுற்றிலும் எல்லாம் பைன் பொன் ஒளிர்வு காட்டின. மரங்களும் புதர்களும் புற்களும் எல்லாமே கதகதப்பான இளம் காற்றில் விசாலமாக மென்மையாக அசைந்தாடி மின்னின. நாற்புறமும் வானம்பாடிகள் முடிவற்ற இசைவெள்ளம் பெருக்கின. சதுப்பு நில குருவிகள் ஒரு சமயம் தாழ்ந்த புல்வெளிகளுக்கு மேலே வட்டமிட்டவாறு கத்தின. மறுசமயம் திட்டுகள் மேலே சத்தமின்றி ஓடின. இன்னும் முழு வளர்ச்சி அடையாத வசந்த கால கோதுமை பயிரின் இளம் பசுமையில் அழகிய கருமை விளங்க உலாவின ருக் பறவைகள். ஏற்கனவே சற்று வெளிரத் தொடங்கியிருந்த ரை பயிர்களிலோ அவை மறைந்துவிட்டன.
புகை நிற அலைவீசும் பயிர்களுக்கு இடையே ரூக் பறவைகளின் தலைகள் எப்போதாவதுதான் வெளியே தெரிந்தன. அர்காதி இந்த காட்சிகளை பார்த்தான், பார்த்து கொண்டே இருந்தான். அவனுடைய சிந்தனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி மறைந்தன. அவன் மேல்கோட்டை கழற்றி போட்டுவிட்டு களி பொங்க இளம் பிள்ளைத்தனம் ததும்ப தகப்பனாரை நோக்கினான். இந்த பார்வையால் பரவசம் அடைந்த தகப்பனார் மகனை மறுபடி தழுவிக்கொண்டார். இன்னும் கொஞ்சம் தூரம்தான். இதோ இந்த மேட்டில் ஏறினால் நம் வீடு தெரியும். நாம் இருவரும் ஒத்து வாழ்வோம் அர்காதி. நீ பண்ணை நிர்வாகத்தில் எனக்கு ஒத்தாசை செய்வாய். அதாவது இதில் உனக்கு சலிப்பு ஏற்படவில்லை என்றால். இப்பொழுது நாம் நெருக்கமாக இணைந்து பழக வேண்டும். ஒருவரை ஒருவர் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மைதானே நான் சொல்வது என்றார் நிக்கலாய் பெத்ரோவிச். சந்தேகமில்லாமல். இன்றைக்குத்தான் எவ்வளவு அற்புதமான நாள் என்று பரவசத்துடன் கூறினான் அர்காதி. உன் வரவுக்காகத்தான் என் கண்ணே. ஆமாம், வசந்தம் முழு ஒளியில் திகழ்கிறது. ஆனால் ஒன்று, நான் புஷ்கினின் கருத்தை ஏற்கிறேன். நினைவு இருக்கிறதா? எவ்கேனி அனாகின் காவியத்திலிருந்து ஒரு கவிதை. உன் வரவால் என் உளம் துயர் உற்றிடும், இன் இளவேனிலே காதலின் பருவமே என்ன? அர்காதி, நெருப்பு பெட்டியை கொடுத்து அனுப்பு, சுங்கான் பற்ற வைக்க வேண்டும் என்று சவாரி வண்டியிலிருந்து பசாராவின் குரல் கேட்டது. நிக்கலாய் பெத்ரோவிச் மௌனமானார். ஓரளவு ஆச்சரியத்துடனும் அதே சமயம் ஓரளவு பரிவுடனும் தந்தை கவிதை படிப்பதை கேட்கத் தொடங்கிய அர்காதி பையிலிருந்த வெள்ளி நெருப்பு பெட்டியை எடுத்து பியோதர் வசம் பசாராவிடம் அனுப்பினான். சுருட்டு வேண்டுமா என்று மறுபடி கத்தினான் பசாராவ். கொடுத்தனுப்பு என்றான் அர்காதி. பியோதர் பெட்டி வண்டிக்கு திரும்பி நெருப்பு பெட்டியுடன் பருத்த கருப்பு சுருட்டை கொடுத்தான். அர்காதி அதை உடனே பொருத்தி நாள்பட்ட புகையிலையின் காட்டமான புளித்த நெடியை தன்னை சுற்றி பரப்பியவாறு புகைக்க தலைப்பட்டான். புகைப்பிடித்து அறியாத நிக்கலாய் பெத்ரோவிச் அந்த நெடி தாங்காமல் மகன் மனம் புண்படக்கூடாது என்பதற்காக அவன் காணாத வகையில் மூக்கை மறுபுறம் திருப்பிக் கொண்டார்.
கால் மணி நேரம் சென்றதும் இரண்டு வண்டிகளும் சாம்பல் நிற வண்ணம் பூசி சிவப்பு இரும்பு முகடு வேய்ந்த மரவீட்டின் வாயிலில் நின்றன. இதுதான் மார்யினோ அல்லது புது குடியிருப்பு அல்லது குடியானவர்களால் அழைக்கப்பட்டது போல ஒண்டியாள் பண்ணை. அத்தியாயம் 3 முடிந்தன.